அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்று தேய்பிறை சஷ்டி நன்னாள். ஒரு ஆறு வரி மந்திரத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த மந்திரத்தை இன்று இரவு எட்டு மணிக்குள் எவர் ஒருவர் பதினோரு முறை சொல்லுகின்றாரோ நிச்சயமாக அவருக்கு முருகப்பெருமானின் அருளால் அவர்களது வாழ்க்கையில் அற்புத மாற்றங்கள் நடக்கும் ஓர் அருமையான மந்திரம். மந்திரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அறிவிப்பு. இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி அமாவாசை. இறந்த முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான காரியங்களை செய்ய தவறவிட்டு விட வேண்டாம். இந்த ஆண்டு ஆடி அமாவாசை எவ்வாறு நாம் வீட்டிலிருந்தே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தருவது போன்ற குறிப்புகள் ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். அந்த ஆடியோட லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கேட்டு பயன்பெறுங்கள். அதர்வண வேத முறைப்படி இறந்த ஆத்மாக்களுக்கு ஆத்மசாந்தி செய்ய விரும்புகிறவங்க, தர்ப்பண பூஜை செய்ய விரும்புகிறவங்க எங்களை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளலாம். அதேபோல் ஆடி அமாவாசை அன்று நாங்கள் செய்யும் உணவு தானத்திற்கு உதவி செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் பச்சரிசி பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு அருமையான மந்திரம் சொல்றேன், எழுதிக்கோங்க. ஓம் ஸ்கந்தாய நம, ஓம் குமாராய நம, ஓம் கார்த்திகேயாய நம, ஓம் சுப்பிரமண்யாய நம, ஓம் செந்தில் நாதாய நம, ஓம் சரவண பவாய நம. இந்த மந்திரம் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணி தந்திருக்கேன். இந்த அற்புதமான ஆறு வரி மந்திரத்தை இன்று பதினோரு முறை சொல்லுங்கள். வடக்கு திசை நோக்கி நின்றோ அமர்ந்தோ, இது பூஜையில் அமர்ந்து சொல்லலாம், அல்லது முருகப்பெருமான் ஆலயத்தில் அமர்ந்து சொல்லலாம், அல்லது உங்கள் வீட்டில் வேற எங்கே நீங்கள் அமர்ந்து சொன்னாலும் பரவாயில்லை. இந்த மந்திரத்தை பூஜை அறையில் சொல்வதாக இருந்தால் பூஜை அறையில் ஆறு தீபங்கள், ஒரு துணை தீபம் தனியாக ஏற்றிக்கோங்க. ஆறு தீபங்கள் வடக்கு திசை நோக்கி ஏற்றி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். முருகப்பெருமானுக்கு ஏதேனும் நெய்வேத்தியம் வைத்து பல அற்புத மாற்றம் நடத்தி தரும் இந்த ஆறு வரி மந்திரத்தை எழுதி வைத்து என்று சொல்லி முருகப்பெருமானின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழ உங்கள் அத்துணை பேரையும் அழைக்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.